Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி செய்ய போகிறோம். ரொம்பவே சிம்பிளாகவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு துருவின வெல்லம், ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு எதுவும் காய்ச்ச வேண்டாம். அதில் மண் தூசெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை க்ளீன் பண்ணுறதுக்காக கரைச்சிக்கோங்க. பாருங்கள், வெல்லம் முழுமையாக கரைஞ்சி வந்திருக்கு. இப்போது அதே பேனில் இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய நெய் முழுமையாக கரையட்டும். நெய் கரைஞ்சதும் இது கூட எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 1 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கைவிடாமல் கலந்து கொடுங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் அந்த வெள்ளை கரைசலில் இந்த கோதுமை மாவு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒன்று சேர்ந்து வெந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு அவ்வளோவா கட்டி விழாது. கொஞ்சம் கட்டி வந்தாலும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடும். பாருங்கள், நமக்கு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. கரண்டியால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அவ்வளோதான். பாருங்கள், நமக்கு கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாமல் நல்லா திக்காகி பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா திக்காகிற வரைக்கும் இதை குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுடுங்க. கொஞ்சம் சூடு ஆறட்டும். கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறமா இதை கையாலேயே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக சப்பாத்தி மாவு மாதிரி இதை பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் இல்லைனா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இதை நல்லா பால் மாதிரி உருட்டிட்டு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஷேப் வந்து உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பு தான் பண்ணியிருக்கேன். இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் தட்டிட்டு இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு. இப்போது எல்லா மாவையும் இதே மாதிரியே தட்டிட்டு ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயில் தண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த பிளேட்டை அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை மூடி போட்டு மிதமான தீயில் ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை வேக விடுங்க. நான் இன்றைக்கி கடாயில் பண்ணுறேன். நீங்கள் இதையே இட்லி பாத்திரத்தில் வச்சு கூட ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஒன்று தான். பாருங்கள், 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த ஸ்நாக் நல்லா வெந்து ஒரு மாதிரி ஷைனிங்காக வந்திருக்கு பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. கொஞ்சம் சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாகவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எவ்வளோ நேரம் இருந்தாலும் கொஞ்சம் கூட அந்த சாஃப்ட்னஸ் குறையவே குறையாது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.